அப்பாட்ட கற்றுக்கிட்டதுன்னா என்ன, அப்பா நாதஸ்வர கலைஞர். அவர் வேலைக்கு போகும்போது என்னை சுதிப்பட்டிக்கு கூட்டிகிட்டு போவார். இந்த சுதிப்பட்டி போடுறதுக்கு அப்போ வந்து ரெண்டு ரூபா மூணு ரூபா சம்பளம். நான் சின்ன பசங்க போனோம் அப்படின்னா, சரிங்களா. நான் சொல்கிற காலகட்டம் வந்து என்னோட அஞ்சு வயசு ஆறு வயசில் இந்த காலைல எழுந்திரிச்சோன்னா பூ பறிக்க போவோம். அப்போ ஐம்பது பைசா முக்கால் ரூபா எங்கள் காசு கிடைக்கும். கால் ரூபாவில் ஆரம்பித்து ஐம்பது பைசா முக்கால் ரூபான்னு அதை சேர்த்து வச்சிருந்து திருவிழாவுக்கு இது பண்ணுவோம். அதே மாதிரி இந்த மாதிரி சுதிப்பட்டிக்கு எப்பாச்சும் கூப்பிட்டாங்கன்னா போயிட்டு இருந்தோம்னா அதுக்கு வர அந்த ரெண்டு ரூபா மூணு ரூபா சேர்த்து வச்சு தான் நாங்கள் திருவிழாவுக்கு ஏதாச்சும் எங்களுக்கு பிடிச்சது வாங்கிக்கிடுவோம். அப்படி அப்பாவோட போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காசும் நம்மளுக்கு உபயோகமாக இருந்துச்சு. அப்படி போகும்போது போகிற இடத்துல நல்ல சாப்பாடு கிடைக்கும். கல்யாண வீட்டில் போனால் வடை பாயசம் சாப்பாடுலாம் பார்த்துட்டு அது மேலே மோகம் அதிகமாகி இப்படிலாம் போனோம்னா நல்லா சாப்பாடு கிடைக்குமே அப்படின்னா நம்ம கஷ்டம், வறுமை. அப்படியும் சாப்பாட்டுக்காகவும் சம்பளத்துக்காகவும் அதுக்கப்புறம் நான் நிறையா பேர் கை தட்டும்போது ரசிக்கும்போது அவங்களுடைய கரகோஷங்கிற அந்த இது எல்லாம் கலந்து தான் ஒரு கலவையாகி தான் இன்றைக்கி நம்மளுக்குள்ள ஒரு ஃபயரை உண்டாக்கி எரிய வச்சு இப்படி வந்து.